ஹலோ ஆக்டிவ் ட்ரேடர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கான்செப்ட்டு. பாஸ்ட் டென் இயர்ஸாக நான் இதை ஃபாலோ பண்ணிட்டு வரேன். என்னோடய ஃபஸ்ட்டு கோர்ஸு செவன் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் கொடுத்த Intraday கோர்ஸ்லேயே இந்த கான்செப்டை நான் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வச்சு கொடுத்துருந்தேன். இது கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் ஆகும், எல்லா அசட் கிளாஸ்லேயும் ஒர்க் ஆகும், எல்லா டைம் ஃப்ரேம்லேயும் ஒர்க் ஆகும். ஸோ அது எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக இருக்குது, எப்படி நம்மளோட அட்வான்டேஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
டிஸ்க்ளைமர்: பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. முதலீடு செய்வதற்கு முன் அனைத்து தொடர்புடைய ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும். குறிப்பிடப்பட்டுள்ள பங்குகள் விளக்க நோக்கத்திற்காக மட்டுமே, பரிந்துரைகள் அல்ல. SEBI யால் வழங்கப்பட்ட பதிவு, NISM சான்றிதழ் மற்றும் ஆர்ஏஎஸ்பியின் பதிவு ஆகியவை ரிசர்ச் அனலிஸ்டின் செயல்பாட்டிற்கான உத்தரவாதமோ அல்லது முதலீட்டாளர்களுக்கு உறுதியான லாபம் வழங்கும் உறுதிப்பாடோ அல்ல. நமக்கு வேறு சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் கிடையாது. நம்மளோட எல்லா கண்டென்ட்டையும் நீங்கள் the active trader club இந்த யூடியூப் சேனல்லேயே வாட்ச் பண்ணுங்கள். நம்மளை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணால் நம்மளோட வெப்சைட் ஆர் ஹரிஷ் டாட் காமில் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நம்ம சர்வீசஸ் ரிலேட்டடான எல்லா குவரிஸ்க்கும் one point contact number double nine double four seven five nine six one six இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அவங்க கொடுப்பாங்க.
இந்த கான்செப்டை ஒவ்வொரு ஸ்கூல் ஆஃப் ட்ரேடிங்லேயும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. ஸோ நார்மல் ப்ரைஸ் ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா இதை வந்து டிமாண்ட் சப்ளை ஜோன்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கக்கூடிய ஸ்மார்ட் மணி கான்செப்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபேர் வேல்யூ கேப்புன்னு சொல்லுவாங்க. ஆர்டர் ஃப்ளோவில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுட் பிரிண்ட்டு அல்லது இம்பேலன்ஸ்னு சொல்லுவாங்க. மார்க்கெட் ப்ரொஃபைலில் பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கிள் பிரிண்ட்னு சொல்லுவாங்க. ஆனால் இது என்ன சிம்பிளாக இதை வந்து நார்மல் கேண்டில் ஸ்டிக்ஸில் நம்ம என்னன்னு சொல்லலாம்னா, இது வந்து ஒரு இம்பல்சிவ் மூவ் அல்லது ரிஜெக்ஷன் நடந்த இடம், அவ்வளோதான். இதுக்கு ஒவ்வொரு ஸ்கூல் ஆஃப் ஸ்டடிலையும் அவங்க கொடுக்கக்கூடிய பேர்கள் தான் வேறு வேறையாக இருக்கும். ஆனால் ஆக்சுவலாக ப்ரைஸ் சார்ட்டில் என்ன நடந்திருக்கும்னா அந்த இடத்துல ஒரு ரிஜெக்ஷன் நடந்திருக்கும், இல்லைனாக்கா இம்பல்சிவ் மூவ் நடந்திருக்கும். பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல பாருங்கள், ப்ரைஸ் வந்து இந்த இங்கேருந்து திரும்பும்போது பார்த்திங்கன்னா இது ஒரு பின்பார். பின்பாரில் நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ஆக்ஷனில் நம்ம ட்ரா பண்ணும்போது இந்த விக்கை டோட்டலாக நம்ம ஒரு ஜோனாக ட்ரா பண்ணுவோம். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கேண்டிலுக்கு அடுத்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து திரும்ப இங்கே கீழே வரைக்கும் வந்து ஃபில் ஆகிருக்கு. அப்போது ஃபில் ஆகாத இடம் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இங்கே வந்து நம்ம மார்க் பண்ணுறோம். ஓகேவா? அப்போது இந்த கேண்டிலில் ப்ரைஸ் ஆக்ஷன் படி ட்ரா பண்ணியிருந்தாலோ ஆர்டர் பிளாக் படி ட்ரா பண்ணியிருந்தாலோ இந்த இடத்த அப்படியே ஜோனாக நம்ம மா மார்க் பண்ணணும். ஆனால் இந்த கான்செப்டில் ஃபுட் பிரிண்ட்டு அல்லது இம்பேலன்ஸ் அல்லது சிங்கிள் பிரிண்ட் கான்செப்டில் பண்ணும்போது நாம் எந்த இடத்துல ப்ரைஸ் திரும்ப டச் ஆகாமல் இன்னும் இருக்கோ அந்த இடத்த மட்டும்தான் நம்ம மார்க் பண்ணுவோம். ஸோ இனிமேட்டு நம்ம இதை சிங்கிள் பிரிண்ட் அப்படின்னே சொல்லிக்குவோம்.
ஸோ அண்டர்ஸ்டாண்டிங்காக இப்போ இந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சிங்கிள் பிரிண்ட் ஃபார்ம் ஆயிருக்கு. அடுத்து பாருங்கள் இம்பல்சிவ் மூவ், இந்த இடத்துல ப்ரைஸ் திரும்ப டச் ஆகவே இல்லை. இப்போ இது வந்து Intraday ப்ரொஃபைலு. அப்போ Intraday ப்ரொஃபைல் அன்றைக்கி டே ஃபுல்லாக டச் ஆகலைன்னா அது அப்படியே உங்களுக்கு ஹோல்ட் ஆகிடும். இப்போ இந்த இடம் இம்பல்சிவ் மூவ். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபேர் வேல்யூ கேப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கேண்டிலுக்கும் தேர்ட் கேண்டில், இது ஃபஸ்ட்டு கேண்டில், இது மிட் கேண்டில், இது தேர்ட் கேண்டில், ரெண்டுக்கும் இடையில ப்ரைஸ் டச் ஆகாத ஒரு ஜோன் இருந்துச்சுன்னா அந்த ஜோன் வந்து உங்களுக்கு gap, fair value gap. Price திரும்ப அந்த இடத்துக்கு வந்துட்டு போகும் அப்படிங்கிறது தான். இந்த இடத்துல ரேலி ஆகி போயிடுச்சு, திரும்ப வரும்போது மேலே இருந்த ஃபஸ்ட்டு ஃபேர் வேல்யூ கேப்புக்கிட்ட ப்ரைஸ் வந்து டச் பண்ணிட்டு போகுது பாருங்கள். ஸோ அப்போது இந்த இடத்துல நம்ம இதை சிங்கிள் பிரிண்ட்டுன்னு எடுத்துக்கிறோம். என்னென்னா ப்ரைஸ் இம்பல்சிவாக மூவ் ஆன இடத்துலையோ அல்லது ப்ரைஸ் டாப் பாட்டமில் ரிஜெக்ட் ஆன இடத்துலையோ ப்ரைஸ் திரும்பவும் அந்த இடத்த டச் பண்ணாமல் ஃபில் பண்ணாமல் இருக்குது அப்படின்னாக்கா அந்த இடத்த நம்ம சிங்கிள் பிரிண்ட்டுன்னு எடுத்துக்கிறோம். இது எப்படி ஆப்ரேட் ஆகும்னா கரண்ட் டே இது வச்சு சில ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குது. இப்போ காலையில் ஓப்பன் மார்க்கெட்லேயே இம்பேலன்ஸோட போச்சுன்னா ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு போகும் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்குது. நம்ம அதை எடுத்துக்க வேண்டாம், நம்ம கன்ஃபர்ம்டு லெவலே வச்சுக்கலாம். கன்ஃபர்ம்டு லெவல்னால் நேத்தோட லெவல் எங்கே இருக்கோ அந்த இடத்துல அடுத்த நாள் வந்து ப்ரைஸ் ரெஸ்பெக்ட் பண்ணும். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இந்த ஜோன் வந்து நேற்று இருந்தது, இன்றைக்கி எங்கே அடுத்த நாள் பாருங்கள் பதிமூணாம் தேதி எங்கே வந்து உங்களுக்கு ப்ரைஸ் ரிஜெக்ட் ஆகுது பாருங்கள். கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்தோடனே ப்ரைஸ் ரிஜெக்ட் ஆகுது. அடுத்து இங்கே ஒரு சிங்கிள் பிரிண்ட் ஜோனு Intraday யில் ஃபார்ம் ஆச்சு. இந்த ஜோன் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வந்து ரீடெஸ்ட் ஆகுது. நம்ம Intraday தான் எடுத்துக்க வேண்டாம், இது நேற்றோடது இங்கே ரிஜெக்ட் ஆச்சு. அப்போ இங்கே ரிஜெக்ட் ஆகும்போது நம்ம பை எடுத்துக்கிட்டால் போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஜோன்ஸ் இருக்குது, இங்கே ரிஜெக்ட் ஆனால் எடுக்கணும். இங்கே ரிஜெக்ட் ஆகலை, காலையில் ஃபஸ்ட்டு கேண்டில் மட்டும் தான் இங்கே ரிஜெக்ட் ஆயிருக்கு. இந்த இடத்துல வரும்போது பிரேக் பண்ணி க்ளோஸ் வச்சுட்டு ஸோ இந்த இந்த ஜோன் வந்து இன்வேலிடு. அடுத்த நாள் வந்து இங்கே ரெண்டு ஜோன் இருக்குது, இதுக்கு வந்து ப்ரைஸ் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா இங்கே எங்கேயுமே வரல. ஸோ அப்போது ப்ரீவியஸ் டேவில் கம்பேர் பண்ணும்போது இந்த ஜோன்ஸு ரீடெஸ்ட் ஆகாமல் இருக்கிற இடத்துல ப்ரைஸ் திரும்ப வரும்போது உங்களுக்கு ரீடெஸ்ட் நடக்கும். இது எத்தனை நாளைக்கு வேலிட்னா ப்ரீவியஸ் த்ரீ டேஸோடது வச்சுக்கலாம். ஒன் வீக்கு கூட எடுத்துக்குவாங்க. நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருக்கட்டுங்கிறதுக்காக த்ரீ டேஸ் வச்சுக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த நாலு நாள் சார்ட்டில் ஃபஸ்ட்டு இந்த நாள் நடந்தது, இதோட லெவலை வச்சு அடுத்து பாருங்கள் இந்த நாள் ஒரு நமக்கு ரிஜெக்ஷன் கிடச்சிது, இதோட லெவலை வச்சு நமக்கு எதுவும் ரிஜெக்ஷன் கிடைக்கல. இங்கே ஒரு ரிஜெக்ஷன் இருக்குது பாருங்கள், இதுவுமே இந்த சிங்கிள் பிரிண்ட் ஜோனில் தான் நமக்கு ரிஜெக்ஷன் கிடச்சிருக்கு. எக்ஸாக்டாக பாருங்கள் உங்களுக்கு ரிஜெக்ஷன் எடுத்துகிட்டு மார்க்கெட் போயிருக்கு. ஸோ அப்போ ப்ரைஸ் எங்கே திரும்பும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ப்ரீவியஸ் டே சிங்கிள் பிரிண்ட் ஏரியாவை வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா அக்யூரேட்டாகவே யூஸ் ஆகும். நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இப்போ நான் ரேண்டமாக தான் ஏபின்னு வரிசையாக தான் ஸ்டாக் எடுத்துகிட்டு வரேன். இப்போ பாருங்கள் இந்த நாள் வந்து நடந்துருச்சுன்னு வச்சுக்கோ, இந்த நாள் இம்பல்சிவ் மூவ் நடந்துருச்சு. அடுத்து பாருங்கள் இந்த ஜோன் வந்து அடுத்த நாள் இந்த ஃபிக்ஸடாக இருக்குங்களா, ப்ரைஸ் எங்கே வந்து திரும்பி இருக்கு பாருங்கள். அதே மாதிரி டாப்பில் பாருங்கள் இந்த ஜோன் இருக்கா, அங்கே தான் வந்து ப்ரைஸ் வந்து செல் ரிஜெக்ட் ஆயிருக்கு, இங்கே பை ரிஜெக்ட் ஆயிருக்கு. அடுத்த நாளைக்கு இந்த ஜோனை ரெஸ்பெக்ட் பண்ணல, ஏன்னா இங்கே உள்ளே ஓப்பன் ஆகிடுச்சு, இந்த ஜோனுக்கு வரல ப்ரைஸு. இந்த ஜோனுக்கு வரும்போதே ஒரே கேண்டலில் பிரேக் பண்ணி க்ளோஸ் வச்சிருச்சு. அப்போ இந்த ஜோன் இன்வேலிட் இன்வேலிடு ரிஜெக்ட் ஆகாதுன்னு நம்ம வச்சுக்கலாம். அடுத்த நாளைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஜோனுக்கிட்ட அது எங்கேயுமே டச் ஆகலை. ஸோ அடுத்த ஸ்டாக் நம்ம பார்க்கலாம். இப்போ ஏஷியன் பெயிண்ட்ஸு, இப்போ இதில் பார்த்தீங்கன்னாலும் ப்ராப்பரான ஜோன் ரிஜெக்ஷன் எதுலேயுமே இல்லை, ஏன்னா ஜோன் எல்லாத்தையும் பிரேக் பண்ணிடுச்சு. ஆக்சிஸ் பேங்க்கு ஆக்சிஸ் பேங்க்கில் பார்த்தோம்னாலும் நமக்கு இந்த இடத்துல ஜோன் ரிஜெக்ஷன் எதுவும் இல்லை, இந்த டை பீரியடில் இல்லை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்ம எடுத்துக்கலாம் இந்த ஜோன் ரிஜெக்ஷனாக. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது, இங்கே பிரேக் பண்ணிடுச்சு. திரும்பவும் இந்த ஜோனுக்குள்ளே ப்ரைஸ் க்ளோஸ் வச்சதுன்னா நம்ம அதை ரிஜெக்ஷனாக எடுத்துக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், இந்த ஜோன் இருக்குது, இந்த இடத்துல வந்து ரிஜெக்ஷன் வச்சுட்டு பாருங்கள் மேலே க்ளோஸ் வைக்கல, திரும்ப இங்கேருந்து திரும்பிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல எக்ஸாக்டாக அடுத்த நாள் வந்து திரும்பிடுச்சு. நம்ம ஜஸ்ட் ரேண்டமாக அப்படியே செக் பண்ணிட்டே வருவோம். வீடியோ டைம் அதிகமாக போகும் அப்படிங்கிறதுனால இந்த இண்டிகேட்டர் நம்ம ஆல்ரெடி அக்சஸ் கொடுத்துட்டோம். நீங்கள் வந்து அதை செக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள் கிளியராக இருக்குது. இந்த நாள் முடிஞ்சிருச்சு, இந்த லெவல் அப்படியே இருக்குங்களா? அடுத்த நாள் பாருங்கள் எங்கே வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கு. திரும்ப இந்த நாள் முடிஞ்சிருச்சு, இந்த லெவல் அப்படியே இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் பாருங்கள் அந்த ஜோனில் தான் வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கு. இந்த நாள் முடிஞ்சிருச்சு, இந்த லெவல் இருக்கும், கிட்டத்தட்ட அந்த ஜோனில் தான் வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கு. இங்கே பாருங்கள், இந்த ஜோன் இருக்கா, இதுக்கு நேராக இங்கே தான் வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கு ப்ரைஸ். திரும்ப அதே இடத்துல தான் அடுத்த நாள் ரிஜெக்ட் ஆகிருக்கு. இங்கே பாட்டம் இருக்கா பாருங்கள், இதே இடத்துல தான் வந்துட்டு இங்கே ரிஜெக்ட் ஆகிருக்கு. இந்த ஜோன் இருக்குல்ல, இதில் தான் பார்த்துட்டா இங்கே, ஏன்னா இந்த ஜோனுக்கு வெளியே போயிடுச்சுன்னா சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் ஃப்ளிப் பண்ணி மேலேருந்து வந்து ரிஜெக்ட் ஆகலாம். அப்போ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரிஜெக்ட் ஆகிருக்கு. இப்போ இந்த சிங்கிள் பிரிண்ட்டு மற்ற எல்லா சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை விட அக்யூரேட்டாக ஒர்க் ஆகும். நம்ம வந்து எந்த விதத்தில் நீங்கள் ஆர்டர் பிளாக்கில் வரைஞ்சாலும் சரி, டிமாண்ட் சப்ளை ஜோன் வரைஞ்சாலும் சரி, நீங்கள் வேறு எந்த மெத்தடில் ப்ரைஸ் ஆக்ஷன் மெத்தடில் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் வரைஞ்சாலும் சரி, ப்ரீவியஸ் டே ஹை லோ எல்லாத்த விடவும் இந்த மெத்தட் வந்து அக்யூரசி வந்து கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ஏன்னா நான் இதை வந்து டென் இயர்ஸாக பார்த்துட்ருக்கேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி என்னோடய ஃபஸ்ட்டு கோர்ஸில் அஞ்சு ஸ்ட்ராட்டஜி கொடுத்துருப்பேன். அதில் அஞ்சாவது ஸ்ட்ராட்டஜியாக இதை வந்து வால்யூம் ப்ரொஃபைலில் அமி ப்ரோக்கரில் எப்படி ட்ரா பண்ணலாங்கிறத நான் கொடுத்துருப்பேன். அதை வந்து இப்போ நான் ட்ரேடிங் வியூவில் அவுட்புட்டாகவே எடுத்துட்டேன். ஸோ இப்போ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து டோட்டல் இந்த வால்யூம் ப்ரொஃபைல், ஆர்டர் ப்ரொஃபைல், இந்த இது இருக்கு இல்லைங்களா, FOOTPRINT சார்ட் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாத்துலேயும் சேர்த்து நான் யூஸ் பண்ணக்கூடிய ஒரே ஒரு கான்செப்ட் இதுதான். இதை அவ்வளோ ஈஸியாக விடாதீங்க, இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் இதில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரே ஒரு கான்செப்ட் இதுதான். அதுவும் நான் Intraday விட ஹை டைம் ஃப்ரேமில் ரொம்ப இதாக யூஸ் பண்ணுவேன். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இப்போ இந்த எலைட் வால்யூம் ப்ரொஃபைலுங்கிறதுல நான் இங்கே வீக்லி டைம் ஃப்ரேம் வச்சுருக்கேன். அப்போது ப்ரீவியஸ் வீக்கோட ஜோன் வந்து கரண்ட் வீக்கில் வந்து நமக்கு ஒர்க் ஆகும். பாருங்கள், இந்த இடத்துல ஒரு ஜோன் இருக்கா, இந்த இடத்துல இருந்தால் பாருங்கள் இங்கே செல் ரிஜெக்ஷன் ஆகி போகுது ப்ரைஸு. ஜஸ்ட் நம்ம ரேண்டமாக அடுத்தடுத்த ஸ்டாக் நம்ம எடுப்போம். வீக்லி ஜோன் மட்டும் பார்த்துக்கோங்க. இதில் ப்ரைஸ் எதுவும் அங்கே வரல வீக்லி ஜோனுக்கு.
இதுலேயும் ப்ரைஸ் எதுவும் வரல. இதில் பாருங்கள், இப்போ இந்த இடத்துல ஒரு ஜோன் நமக்கு இருக்குது. இப்போ இந்த இடத்துல தான் ப்ரைஸ் ரிஜெக்ட் ஆகிட்டு உங்களுக்கு போகுது. அதே மாதிரி இங்கே கீழே ரிஜெக்ட் ஆகும்போதும் பாருங்கள், இந்த ஜோனுக்குள்ளேயே தான் அது சைட்வேஸில் மூவ் ஆகிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு ஜோன் இருக்குது. இது பாருங்கள், இங்கே வந்து எக்ஸாக்டாக திரும்ப அந்த ப்ரைஸில் தான் ரிஜெக்ட் ஆகிட்டு போகுது. அதே நம்ம வீக்லிக்கு பதிலாக நீங்கள் இந்த இடத்துல மந்த்லி ஜோனும் வைக்கலாம். மந்த்லி ஜோன் வச்சுட்டு நீங்கள் ஷார்ட் டைம் ஃப்ரேம் அதிகம் பண்ணிக்கலாம். இந்த எலைட் வால்யூம் ப்ரொஃபைலுங்கிறது நான் option scalper premium life time எடுக்கிறவங்களுக்கு மட்டும் நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இது நான் இண்டிகேட்டர் ரெடி ஆகிடுச்சு. ஆனால் வீடியோ ரெடி நான் போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா இதில் இதில் இருக்கக்கூடிய கான்செப்ட்ஸ் எல்லாம் திரும்ப உங்களுக்கு டவுட் இருக்கும். அதனால் Intraday வால்யூம் ப்ரொஃபைலை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோவும் எப்படி யூஸ் பண்ணுங்கிறத போட்டுட்டு எல்லா டைம் ஃப்ரேமும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். இப்போ இதில் பாருங்கள், இந்த இடத்துல இருக்கு இல்லைங்களா ஜோனு, இந்த ஜோனில் தான் இங்கே ரிஜெக்ட் ஆகுது பாருங்கள். இந்த ஜோனில் தான் இந்த ரிஜெக்ஷன் இந்த ரிஜெக்ஷன் எல்லாமே ஆகிட்டுருக்கு. ஓகேவா? நீங்கள் எங்கே பார்த்தாலும் அந்த ஜோன் வந்து உங்களுக்கு ரிஜெக்ஷன் வந்து கொடுத்துட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இந்த ஜோன் கிரியேட் ஆச்சு. திரும்ப பாருங்கள், அந்த இந்த இடத்துல வந்து ரிஜெக்ட் ஆகிட்டு போகுது. அதே மாதிரி இந்த ஜோன் கிரியேட் ஆனது பாருங்கள், இங்கே வந்து ரிஜெக்ட் ஆகிட்டு போகுது. இந்த ஜோன் கிரியேட் ஆனது பாருங்கள், IMBALANCE இங்கே வந்து ரிஜெக்ட் ஆகிட்டு போகுது. ஸோ அப்போது இது வந்து இந்த எலைட் வால்யூம் ப்ரொஃபைலுங்கிறது நீங்கள் எல்லா டைம் ஃப்ரேம்லேயும் வச்சுக்கலாம், எல்லா செக்மெண்ட்லேயும் வச்சுக்கலாம். நீங்கள் ஈவன் இதில் பார்த்தீங்கன்னா இயர்லி ப்ரொஃபைல் கூட இருக்குது. இப்போ மந்த்லிக்கு பதிலாக நான் இங்கே இயர்லி ப்ரொஃபைல் வைக்கிறேன். இயர்லி ப்ரொஃபைல் வச்சுட்டு நான் டெய்லி சார்ட்டுக்கு போகிறேன் பாருங்கள், அதுலேயுமே இது ஒர்க் ஆகும். நான் டெய்லி சார்ட்டுக்கு வந்துட்டேன், இயர்லி ப்ரொஃபைல் வச்சுட்டேன். இப்போது இங்கே பாருங்கள், இங்கே ஆல்ரெடி ஒரு இயர்லி ஜோன் இருக்கா, இங்கே ப்ரைஸ் எங்கே வந்து ரிஜெக்ட் ஆகிட்டு போயிருக்கு. திரும்ப இங்கே ஒரு ஜோன் இருக்கா, இங்கே பாருங்கள், அந்த இடத்துல IMBALANCE, ஏன்னா பிரேக் அவுட் ஆகிட்டு போயிருக்கு. அடுத்து இங்கே வர ஜோன் பாருங்கள், அடுத்தடுத்து திரும்ப வரும்போது ரீடெஸ்ட், இமீடியட் இம்பல்ஸ் இம்பல் F V G மாதிரி இம்பல்சிவாக போச்சு, திரும்ப உடனே அங்கே ரீடெஸ்ட் ஆகிட்டு போகுது. ஜஸ்ட் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ரேண்டம் STOCKS தான், எதுவுமே நடந்ததை எடுத்து வச்சு நான் காட்ட எப்பயுமே நான் அதை செய்ய மாட்டேன். ரேண்டம் STOCKS தான், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இங்கே பாருங்கள், இங்கே இம்பல்சிவ் போச்சு, திரும்ப இந்த இடத்துல வந்து ரீடெஸ்ட் பண்ணிட்டு போகுது பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஜோன் இருக்குது, இம்பல்சிவ் ஜோனு. திரும்ப அந்த இடத்துல இங்கே விட்டுட்டு இம்பல்சிவாக போனது இதுதான் F V G. திரும்ப அந்த இடத்துக்கு வந்து ரீடெஸ்ட் பண்ணிட்டு போகும். திரும்ப இங்கே ஃபார்ம் ஆச்சு பாருங்கள், அங்கே பாருங்கள் திரும்பவும் வந்து ரீடெஸ்ட் பண்ணிட்டு போகுது. இந்த எஃப்விஜியும் நான் இதுக்குள்ளேயே வச்சுருக்கேன். நான் எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணிட்டு கடைசியாக பாருங்கள் ஷோ இம்பேலன்ஸும் வச்சுருக்கேன். இந்த IMBALANCE வச்சிங்கன்னா எந்த இடத்துல ப்ரைஸ் மொமெண்டஸ் மொமெண்டமாக மூவ் ஆச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு ஷோ பண்ணும். பாருங்கள், எல்லோ கலர் சர்க்கிள் மாதிரி வரும். அது கொஞ்சம் பிரைட்டாக உங்களுக்கு தெ பிரைட்டாக இருக்கிறனால தெரியல. நான் அந்த கலர் சேஞ்ச் பண்ண சொல்லிடுறேன். எல்லோ அண்ட் ஒயிட்டில் இருக்கிறனால கிளியராக தெரியல. நான் டார்க் கலர்ஸ் வைக்க சொல்லிடுறேன். அந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு திரும்ப ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு தான் போகும்.
நம்ம எல்லாமே ரேண்டமாக தான் பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், இந்த இடத்துல இம்பல்சிவ் மூவ் ஃபஸ்ட்டு போச்சு. அடுத்து பாருங்கள், எக்ஸாக்டாக வந்து அந்த இடத்த டச் பண்ணிட்டு தான் போகுது. இங்கே போனது பாருங்கள், இங்கே ஒரு IMBALANCE வச்சுட்டு போச்சு, திரும்ப ப்ரைஸ் வந்து டச் பண்ணிட்டு போகுது பாருங்கள். இந்த மாதிரி இமீடியட் ரீடெஸ்ட்டும் நம்ம எடுக்கலாம், கன்ஃபார்ம்டாக அடுத்து வரக்கூடிய ரீடெஸ்ட் எடுக்கலாம். இது எல்லா டைம் ஃப்ரேம்லையும் எடுக்கலாம். இப்போ நம்ம டெய்லி பார்த்தோம், இயர்லி பார்த்தோம். இது இன்னும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹாஃப் இயர்லி, குவார்ட்டர்லி எல்லா டைம் ஃப்ரேம்லையுமே நான் வந்து வச்சுருக்கேன். இது தனியாக நான் ஒரு வீடியோ போடுறேன். இதில் இருக்கக்கூடிய ப்ரொஃபைல்ஸுமே ஒர்க் ஆகும். ப்ரீவியஸ் ப்ரொஃபைல்ஸ் ஒர்க் ஆகும், பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் ஒர்க் ஆகும், virgin point of control work ஆகும். அதுக்கு தனியாக நான் ஒரு வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் அக்சஸ் கொடுக்குறேன். இது வரைக்கும் யாரெல்லாம் option scalper premium life time வாங்கியிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே இது கிடச்சிரும். அதை பற்றி நீங்கள் யோசிக்க வேணாம், ஜனவரியில் நான் கொடுத்துருவேன். அதே மாதிரி இந்த ஆஃபர் இப்போ ரன் ஆகிட்டு இருக்கிறதும் ஜனவரி வரைக்கும் தான். இந்த ஆப்ஷன் ஸ்கேல்பர் ப்ரீமியமில் நீங்கள் இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னாக்கா லைஃப் டைம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு இண்டிகேட்டர் கிடச்சிரும், கம்ப்ளீட் கோர்ஸ் வீடியோ கிடச்சிரும். ரொம்ப மினிமல் ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், SEBI யில் ஆல்கோ ரெகுலேஷன் வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஆல்கோக்கு சேஞ்ச் ஆகிறதுனால டிஸ்கிரிஷனரி கோர்சஸ் எல்லாமே நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு அதுக்காக தான் ஆஃபரில் கொடுத்துருக்கோம். நம்மளோட மூணு கோர்ஸ் இருக்குது, intraday trading, investing and option scalper. இந்த ஆப்ஷன் ஸ்கேல்பர் வாங்குறவங்களுக்கு நான் ஆல்ரெடி ஒரு ஆஃபரும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எய்தர் ஒரு கோர்ஸ் லைஃப் டைம் எடுத்திங்கன்னா ஒரு கோர்ஸ் ஃப்ரீயாக கிடைக்கும், ஆனுவல் எடுத்திங்கன்னா ஒரு கோர்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் காஸ்ட்டில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஆப்ஷன் ஸ்கேல்பருங்கிறது வந்து உங்களுக்கு Nifty மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கிறதுனால எல்லா செக்மெண்ட்டும் பண்ணுற மாதிரி நான் உங்களுக்கு இந்த வால்யூம் ப்ரொஃபைலோட இதுவும் கொடுக்க போகிறேன். அதாவது இன்ட்ராடேலேருந்து கம்ப்ளீட் ஹாஃப் இயர்லி, குவார்ட்டர்லி, இயர்லி வரைக்கும் இருக்கக்கூடிய ப்ரொஃபைல்ஸை யூஸ் பண்ணி எப்படி நம்ம ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஆல்ரெடி இருக்கக்கூடிய வால்யூம் ப்ரொஃபைல் பிரிண்ட் சார்ட்டை நான் எல்லாருக்குமே அக்சஸ் கொடுத்துட்டேன். இந்த ஆப்ஷன் ஸ்கேல்பர் ப்ரீமியம் டிசம்பருக்குள்ளே யாரெல்லாம் வந்துட்டு லைஃப் டைம் வாங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த எலைட் வால்யூம் ப்ரொஃபைல் வந்து நான் ஜனவரி மந்தில் வீடியோ போஸ்ட் பண்ணிவிட்டு இதோட அக்சஸை இன்வைட் ஒன்லியில் நான் கொடுத்துருவேன். இது நீங்கள் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு இது இன்னும் தெரியும். இப்போயே நம்ம பார்த்துட்டோம். இன்னும் நீங்கள் ஃபர்தராக ப்ரொஃபைல்ஸ் எல்லாமே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக வந்து இது ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது. பாருங்கள், இந்த இடத்துல வந்தது திரும்ப அங்கே தான் ரிஜெக்ட் ஆகுது. இங்கே வந்த ஜோன் பாருங்கள் எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு பாருங்கள். ஸோ கிளியராக நம்மளால் இன்வெஸ்டிங்லேருந்து ஒன் மினிட் டைம் ஃப்ரேம்லேருந்து கூட நம்மளால் செக் பண்ண முடியும், டெய்லி, வீக்லி, மந்த்லி வரைக்குமே. இதுக்குள்ளே இருக்கக்கூடிய இது எல்லாமே ஒர்க் ஆகும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா previous value area high volume, இது விர்ஜின் பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலு, இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகும். இப்போ இதுவுமே வந்துட்டு அக்யூரேசி வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இப்போ இது எல்லாமே ப்ரீவியஸ் லெவல்ஸ். இப்போ இந்த ப்ரீவியஸ் லெவலில் பாருங்கள், இது பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் எப்பயுமே சப்போர்ட் ரெஸ்பெக்ட் பண்ணுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. இந்த பாருங்கள், இது போன வருஷத்துக்கு தான் இங்கே பிளாட் ஆகுது. இங்கே பாருங்கள், ஒரு டைம் ரெஸ்பெக்ட் பண்ணிடுச்சு, இங்கே ஒரு டைம் ரெஸ்பெக்ட் பண்ணிடுச்சு. திரும்ப அடுத்து பாருங்கள், போன வருஷத்துக்கு இங்கே பிளாட் ஆகுது. இந்த பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் ஜோனில் எப்படி பாருங்கள், ரிஜெக்ஷன் செல்லு, ரிஜெக்ஷன் செல்லு, திரும்ப ரீடெஸ்ட் பை, ரிவர்சல்லு இது எல்லாமே உங்களுக்கு பாருங்கள். இங்கே இது போன வருஷத்தோட லெவல் தான் இங்கே ட்ரா ஆகுது. பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு மேலே போனோடனே பாருங்கள் எக்ஸாக்டாக எங்கே வந்து ரிவர்ஸ் ஆகுது பாருங்கள். அடுத்து வேல்யூ ஏரியா ஹைக்கும் பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு இடையில ரிவர்ஸ் ஆகுது. இந்த மாதிரி இதில் இருக்கக்கூடிய எல்லா கான்செப்ட்டுமே மல்டி டைம் ஃப்ரேமில் ஒர்க் ஆகும், மல்டி அசெட் கிளாஸில் ஒர்க் ஆகும். அதுக்கான வீடியோ நான் போட்டுட்டு அதுக்கப்புறம் அக்சஸ் கொடுக்குறேன். ஜனவரி மந்த்து ஃபஸ்ட் வீக் செகண்ட் வீக்குள்ளே நான் அதை கொடுக்குறேன். இப்போதைக்கு Intraday வந்து பார்த்துட்டே வாங்க. டிசம்பர் வரைக்கும் யாரெல்லாம் option scalper premium life time எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து இது கிடைக்கும். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எது வேணும், ஆப்ஷன் ஸ்கேல்பர் ப்ரீமியம் டெமோ வேணும் அப்படின்னாலும் இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அவங்க கொடுப்பாங்க. நினைப்பது முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.